வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி. அதுவும் லோ பட்ஜெட்லேங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை எப்போதும் சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துருக்கும். புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே வரும். இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டங்கள், அது போக வீடுகள் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியுமே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் தான் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுட்ருக்கோங்க. அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் கூட போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்தா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்கி சுத்தம் பண்ணி உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம். மொத்தமாக உங்களுக்கு ஐந்து ஏக்கர் தான் இருக்குது. இந்த ஐந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க நண்பர்களே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் வருது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக ஐந்து ஏக்கருக்கு சுத்தமான செம்மண் பூமியை விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தினாலும் பண்ணலாம். இல்லை மாடு, ஆடு, கோழி இது மாதிரி பண்ண வச்சு வளர்த்துறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர் மட்டம்லாம் இந்த இடத்துல நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல கிணறு, அது போக உங்களுக்கு மின்சார வசதியும் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குது. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம்ட்டு இந்த வீடியோ கீழே டைட்டில் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கனாலோ இல்லை மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது நண்பர்களே. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.